வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும திட்டத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு ரூபா 6000 கொடுப்பனவு. இலங்கையிலிருந்து சீனாவுக்கு கோழி இறைச்சி ஏற்றுமதி. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். அனுர அரசின் அமைச்சர் அரிசி மாஃபியா தலைவர் கடுமையாக சாடும் உதயகம்மன்பில. 2024 சிறுபோக இழப்பீட்டு கொடுப்பனவு விவசாயிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. சமூக ஊடகங்களில் பரவும் குறுஞ்செய்திகள் மக்களுக்கு வந்த அவசர எச்சரிக்கை. புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் இன்று முதல் ஆரம்பம். அரிசி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு விவசாய அமைச்சு வழங்கிய உறுதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்படாத குடும்பங்களில் உள்ள சகல மாணவர்களுக்கும் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான கொடுப்பனவினை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தற்போது அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுகளை பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அந்த குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் 6000 ரூபாவினை வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 300க்கும் குறைவான மாணவர்கள் பயிலும் பாடசாலைகளில் உள்ள அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெறாத குடும்பங்களில் உள்ள சகல மாணவர்களுக்கும் கற்றல் உபகரண கொள்வனவுக்காக 6000 ரூபாய் பெறுமதியான வவுச்சர்களை வழங்குவதற்கு கல்வி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் இருந்து பாடசாலைகளுக்கு செல்கின்ற மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. இலங்கையிலிருந்து கோழி இறைச்சியை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச இதனை தெரிவித்துள்ளார். சீனா சுங்க கட்டுப்பாட்டு நிறுவனத்தின் இடையீட்டில் இலங்கையிலிருந்து கோழி இறைச்சி சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான நிர்ணயிக்கப்பட்ட நடவடிக்கை முறைகளுக்கு அமைய மேற்கொள்வதற்கு இரு நாடுகளும் உரிய நடவடிக்கை முறைகள் தொடர்பாக பரிசோதித்தல், தொற்று காப்பு மற்றும் சுகாதார தேவைகள் உள்ளடக்கிய தயாரிக்கப்பட்டுள்ள ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த ஒப்பந்தத்தில் சீன சுங்க கட்டுப்பாட்டு நிறுவனம் மற்றும் அமைச்சுக்கிடையில் கையொப்பமிடுவதற்கு விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
வாகன இறக்குமதி செயற்பாட்டின் மூலம் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு பாதிக்கப்படாது என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உத்தரவாதம் அளித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வாகன இறக்குமதிகள் நடைமுறை கணக்கு மீதியில் மிகச் சொற்ப அளவு பற்றாக்குறையை தோற்றுவித்தாலும் கடந்த காலங்களைப் போன்று மிகான பற்றாக்குறையை தோற்றுவிக்காது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறை முழுமையாக பூர்த்தியடைந்ததன் பின்னர் வாகன இறக்குமதிகள் 1.5 பில்லியன் டாலர் வரை உயர்வடைந்தாலும் அரசாங்கத்தினால் கையிருப்பை பேணவும் அவசியமான மீள் செலுத்துகைகளை மேற்கொள்வதற்கும் அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் முடியும். பணச்சுருக்கம் மற்றும் உயர் பெறுமதி சேர் வரி என்பவற்றின் விளைவாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் புதிய பெறுமதி உயர்வடையக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரிசி மாஃபியாக்களின் தலைவராக அமைச்சர் வசந்த சமரசிங்க செயற்படுவதாக பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரிசி மாஃபியாக்களுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் அரிசி விலையை குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் தற்போது அரிசி மாஃபியாக்கள் லாபமடையும் சூழலையே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க அரிசி மாஃபியாக்களின் தலைவராக செயற்படுகிறார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையிலும் ஜனாதிபதி பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை அரிசி உற்பத்தியாளர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை. உள்ளூர் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு அல்லது விலையேற்றம் காணப்படும் சந்தர்ப்பத்தில் அதனை முகாமைத்துவம் செய்வதற்காக அரிசி இறக்குமதி செய்யப்படும் போது இறக்குமதி வரி குறைக்கப்படும். அப்போதுதான் உள்ளூர் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு அல்லது விலையேற்றத்திற்கு தீர்வு காண முடியும். தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இறக்குமதியின் போது 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. வரி உள்ளிட்ட போக்குவரத்து செலவு உள்ளடங்கலாக உள்ளூர் சந்தையின் அரிசியின் விலைக்கு இணையதாகவே இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் விலையும் காணப்படுகிறது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு மற்றும் அரிசி விலையேற்றத்திற்கு தீர்வு காணும் நோக்கம் அரசாங்கத்திற்கு இருக்குமாயின் 65 ரூபாய் இறக்குமதி வரியை குறைத்திருக்க வேண்டும். வரியை அதிகரித்து இறக்குமதி செய்யும் அரிசியின் விலையையும் உள்ளூர் சந்தையின் அரிசியின் விலையையும் அரசாங்கம் சமப்படுத்தியுள்ளது. உண்மையில் அரசாங்கம் அரிசி மாஃபியாக்களுக்கு சாதகமாக சூழலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் அரிசி மனித பாவனைக்கு உகந்தது அல்ல என்றும் குறிப்பிடப்படுகிறது. அரிசி மற்றும் நெல்லை பதுக்கி வைத்துள்ள பிரதான அரிசி உற்பத்தியாளர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும் உதயகம்மன்பில தொடர்ந்தும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
2024ஆம் ஆண்டுக்கான சிறுபோக இழப்பீடு கொடுப்பனவில் 90% தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பரிந்துரைக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை அவர்களது வங்கி கணக்குகளில் வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேமஸ்ரீ யாசிங் ஆராய்ச்சி சுட்டிக்காட்டினார். அதன் கீழ் 6459 விவசாயிகளுக்கு 5246 ஏக்கருக்காக 100 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் பயிர் சேதம் பரிந்துரைக்கப்பட்ட பின்னரும் இழப்பீட்டுத் தொகை கிடைக்காவிட்டால் மேல்முறையீடு செய்ய அவர்களுக்கு சந்தர்ப்பம் உள்ளது. இழப்பீட்டை வழங்கி நிறைவு செய்யப்படாத மாவட்டங்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக விடுவிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பேமஸ்ரீ யாசின் ஆராய்ச்சி மேலும் குறிப்பிட்டார். சமூக வலைதளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு உங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படவுள்ளதாக சமூக ஊடகங்களில் போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இது தொடர்பான குறுஞ்செய்திகளுக்கு தமது தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். சர்ச்சையை ஏற்படுத்திய 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை விடைத்தாள் திருத்தும் பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. குறித்த பணிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி மதிப்பீட்டு பணிகள் நிறைவடைந்த பின்னர் 40 நாட்களுக்குள் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். அரிசி தொடர்பான பிரச்சினைகள் இன்னும் 3 வாரங்களில் தீர்க்கப்படும் என விவசாய மற்றும் கால்நடை அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். அதன்படி நெல்லுக்கான உத்தேச விலையை வழங்க அரசாங்கம் துரிதமாக செயற்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் வன விலங்குகளினால் பயிர்கள் மற்றும் உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் கடந்த காலங்களில் பெய்த கனமழையினால் சிறு ஓடை நிரம்பி நெற்பயிர்கள் நாசமாகியுள்ளதாகவும் இதற்கு உடனடி தீர்வு எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள KARULIE MEDIA YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.